2.0 படத்தை தயாரித்து வரும் lyca production பட நிறுவனத்தின் ஒரு அங்கமான ஞான அறக்கட்டளை சார்பில் இலங்கையில வவுனியாவில் 150 புதிய வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் உள்ள இடம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கு இந்த வீடுகளை இலவசமா கட்டித்தருது ஞானம் அறக்கட்டளை. இதற்கான விழா வருகிற ஏப்ரல் 9ஆம் தேதி நடக்க போது. இந்த விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொள்ள இருந்தார். ஆனா தமிழகத்தில் உள்ள சில அரசியல் கட்சியினர் ரஜினி இலங்கைக்கு செல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த நிலையில தான் இலங்கை பயணத்தை தான் ரத்து செய்து விட்டதாக ரஜினி தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பான ரஜினி வெளியிட்டுள்ள செய்தி கூறியிருப்பதாவது: என்னை வாழ வைக்கும் தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கங்கள். லைகா நிறுவனத்தின் தலைவர் subashkaran தன்னுடைய தாயார் ஞானாம்பிகை பெயரில் இலங்கையில் உள்ள வவுனியாவில் 150 வீடுகளை கட்டியிருக்காரு. அவர் கட்டிய வீடுகள் ஏழைகளுக்கு வழங்குவதற்காக அந்த விழாவில் கலந்து கொள்ள என்னையும் அழைத்தார். ஏப்ரல் 9ஆம் தேதி நடக்கும் அந்த விழாவில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் பங்கேற்க இருக்கிறார்கள் எனவும், என்னுடன் இந்த நிகழ்ச்சியில் இலங்கையின் வடக்கு மாநில முதலமைச்சர் cv Vigneswaran, இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர் சம்பத், மலேசிய செனட் தலைவர் எஸ் விக்னேஸ்வரன், பிரிட்டன் அனைத்து கட்சி பாராளுமன்ற குழு தலைவர் ஜேம்ஸ் பெர்ரி மற்றும் Justin, committee member Keith Vaz ஆகிய அனைவரும் பங்கேற்க உள்ளனர். மறுநாள் ஏப்ரல் 10ஆம் தேதி வவுனியா சென்று வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைத்துவிட்டு மரக்கன்றுகளை நடும் திட்டமும், அதற்கு பிறகு முல்லைத்தீவு கிளிநொச்சி புதிய குடியிருப்பு இடங்களை பார்வையிட்டு மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த தருணத்துல தொல் Thirumavalavan ஊடகங்கள் மூலமாகவும் வைகோ போன் மூலமாகவும் வேல்முருகன் ஆகியோர் பல அரசியல் காரணங்களை முன்வச்சு இந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்ளக்கூடாது என்று அன்புடன் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் சொன்ன அந்த காரணத்தை நான் முழு மனதாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்களின் வேண்டுகோளுக்காக இந்த விழாவில் நான் கலந்து கொள்ள போவதில்லை என நடிகர் ரஜினி தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு சின்ன வேண்டுகோளையும் அறிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, அதே சமயம் நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். நான் அரசியல்வாதி இல்ல, நான் ஒரு கலைஞன். Thirumavalavan சொன்ன மாதிரியே மக்களை மகிழ்விப்பதுதான் எனது கடமை. இனி வரும் காலங்களில் இலங்கை சென்று அங்கே வாழும் தமிழ் மக்களை சந்தித்து அவர்களை மகிழ்விப்பேன். அது மட்டும் இல்லாம அந்த புனித போர் நிகழ்ந்த அந்த பூமியை காணும் பாக்கியம் எனக்கு கிடைச்சதுன்னா தயவு செய்து அதை அரசியலாக்கி என்னை போக விடாமல் செய்து விடாதீர்கள் என்று அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறாக ரஜினி தெரிவித்துள்ளார். இதற்கு நன்றி தெரிவித்துள்ள Thirumavalavan கூறுகையில், இனி வரும் காலங்களில் ரஜினி இலங்கை சென்றால் அதை நாங்கள் தடுக்க மாட்டோம். இப்போது பயணத்தை ரத்து செய்த ரஜினிக்கு எங்களது நன்றி என Thirumavalavan அவரது சார்பில் நன்றியை ரஜினிக்கு தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.